நித்தியம் ஒரு ஒரு நாளும் நித்திய கண்டம் பூர்ணாயுசும்பாங்க எங்க பாட்டி அடிக்கடி. நித்திய கண்டம் பூர்ணாயுசு, பூர்ணாயுசு தான் இருக்குது இல்ல, அப்புறம் என்ன? அன்னன்னைக்கு பொழுது விடிஞ்சதுக்கு அப்புறமா இன்னும் ஒரு சிலர் சொல்லுவாங்க, நாளைக்கு என்ன பண்ண போறீங்க, நாளைக்கு விடிஞ்சு பாத்துக்குவோம், விடியாமலா போகுது எப்படி இருந்தாலும். அப்படின்னா ஒண்ணும் இல்ல, அடுத்த நாள் என்ன பண்ண போறோம்னு ஒரு திட்டமும் இல்லைன்னு அர்த்தம். சரிங்களா? அம்மா, இங்க இருக்கிற எல்லாத்தையும் பார்த்து நாங்க பயந்துட்டு இருக்கோம். வாழ்க்கை அடுத்த நொடி என்ன கொடுக்க போகுதுன்னு எங்களுக்கு தெரியல. நீங்க என்னடான்னா யோக பயிற்சி பண்ண சொல்றீங்க, எங்களுக்கெல்லாம் இருக்கிற உடற்பயிற்சியை பண்றதுக்கே நேரம் கிடையாது. நடைப்பயிற்சி போங்கன்னு டாக்டர் தான் நடையா நடக்கிறாரு, நாங்க யாரும் அந்த நடக்கிறதே கிடையாது. இந்த எட்டு போடுறதுன்ற ஒரு விஷயம் வந்தது, அதை நான் என் தோழி ஒருத்திக்கு அனுப்பிச்சேன். எட்டு போட்டு நடந்தா இடை குறையுதான் அப்படின்னு. அவ உடனே நடக்கிற விஷயமா அனுப்பு அப்படின்றா. எனக்கு நடக்கிறதுக்கு தான் அதை அனுப்பிச்சதே. அம்மா கிட்ட கேக்குறோம், பாட்டி எனக்கு வந்து இருக்கிறத பார்த்து பயமா இருக்கே, ஊர்ல ஒருத்தன் அக்கிரமமா பண்றான், அநியாயமா பண்றான், அவன் செய்யறது அதர்மம்னு நல்லா தெரியுது, என் மனசு குமையுது, அவனை பார்த்து கேட்கணும் போல இருக்கு, தட்டி கேட்கணும் போல இருக்கு, கண்டிக்கணும் போல இருக்கு, முடிஞ்சா தண்டிக்கணும் போல இருக்கு, நான் என்ன பண்றது? அந்த அசுரன் எனக்கிட்ட வந்துருவான் போல இருக்கு, என் குடும்பத்தை கபலீகரம் பண்ணிருவான் போல இருக்கு, ஒன்னொன்னுக்கும் ஒன்னொன்னுக்கும் பயம் இருக்கு. ஒரு நாள் கூடுதுன்னா பயமா இருக்கு, வயது ஏறுகிறது என்றால் பயமாக இருக்கிறது, நோய் வருமே என்று பயமாக இருக்கிறது, சேர்த்த பணத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமே என்று நினைக்கிற பொழுது பயமாக இருக்கிறது, பெற்ற பிள்ளைகளை பாதுகாப்பாக வளர்க்க வேண்டுமே என்று நினைக்கிற பொழுது அடிவயிறே பற்றி கொண்டு எரிகிறது. நான் என்னமா பண்றது? அப்பா அவ்வை சொல்றா, பயப்படாத. அதுக்கு அவ சொன்ன வழி, சிவாய நமவென்று சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை, உபாயம் இதுவே மதியாகும், அல்லாதவெல்லாம் விதியாகிவிடும். ஔவையினுடைய பரிணாமங்கள் இப்படித்தான் பெருமக்களே வளர்கிறது. அவள் தானாக சும்மா சஞ்சாரம் பண்ணிட்டு அப்படியே போய் மன்னர்களிடம் பாடி பரிசில் பெற்று கொண்டு வந்தவள் என்று சொல்லவே முடியாது. அவளுடைய அந்த பாடல்ல வர்ற பரிணாமத்தை பார்க்கிற பொழுதே நமக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்கிறது. திருக்குறளைத்தான் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஔவை குறள் என்ற நூல் இருக்கிறது, ஒரு சிலருக்கு மட்டும் தெரிந்திருக்கலாம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு, திருக்குறள்ல முதல் குறள் இல்லையா? ஔவையினுடைய குறளிலே முதல் குறள் வருகிறது பாருங்கள். ஆதியாய் நின்ற அறிவு முதல் எழுத்தோகிய நூலின் பயன் என்று அதே அகர முதல எழுத்தெல்லாம் பொருளை எடுத்து வைத்து தன்னுடைய முதல் குறளை எழுதுகிறாள் ஔவை.
அதுல என்ன ஒண்ணு எனக்கு வள்ளுவத்துல பிடித்த ஒரு குறள்ல ஒண்ணு என்னன்னா, மனத்துக்கண் மாசில நாதல் அனைத்து அரண் ஆகல நீரபிற. நீ எந்த அறத்தை வேண்டுமானாலும் கடைபிடி, கடைபிடிக்காமல் போ, மனத்துக்கண் மாசிலனாக இருந்தால் அதைவிட அறம் எதுவுமே இல்லை என்றார். அவ்வை அதை அந்த கருத்தை அழகாக சொல்லுகிறாள் பாருங்கள். மாசற்ற கொள்கை மனத்தில் அடைந்த கால் ஈசனை காட்டும் பண்பு என்று. எந்த மனதிற்குள்ளே மாசற்ற கொள்கை இருக்கிறதோ அங்கே நீ ஈசனை தரிசிக்கலாம் என்று வள்ளுவருடைய குறளுக்கு அடுத்த பரிணாமத்தை போன்ற ஒரு செய்தியை, அதே ஒத்த கருத்தை நமக்கு தருகிறாள் அவ்வை. அப்படி நம்ம வாழ்வியலுக்கு நிறைய செய்திகளை சொல்லக்கூடிய அவ்வை அடுத்ததாக சொல்லுவதுதான் ரொம்ப பெரிய ஆச்சரியம். மனதிற்குள்ளே நீ பிரணவத்தை தியானித்தால் அந்த பிரணவம் செய்யக்கூடிய பெரிய பலனை நீ அனுபவிக்கலாம். ஓம்காரமான கலசத்து அமிர்தம் உன்னில் போக்காலமில்லை புசித்து என்று ஓங்காரம் என்னும் அந்த கலசத்திலே வரக்கூடிய அமிர்தத்தை நீ உண்டால் நீ போகும் காலம் என்ற ஒன்றே கிடையாது. மிருத்யுஞ்சனாக சிரஞ்சீவியாக எப்பொழுதும் நீ இந்த மண்ணிலே நிலைத்து வாழலாம் என்று யோக சாஸ்திரத்தின் உச்சத்தை ஒன்னரை வரிக்குள்ளே சொல்லி முடிக்கின்றாள். அவ்வை குறள் அவ்வளவு ஒரு பெரிய புருவத்து இடையிருந்து புண்ணியனை காணில் உருவற்று நிற்கும் உடம்பு என்கிறாள். புருவத்து இடையிருந்து புண்ணியனை காணில் உருவற்று கிடக்கும் உடம்பு என்று சொன்னால் யோகிகள் எல்லோரும் என்ன சாதனை செய்கிறார்களோ அந்த சாதனையை நமக்கு கொண்டு வந்து மிகச் சுலபமாக அவ்வை காட்டுகிறாள் பெருமக்களை. அவ்வையினுடைய இந்த நூல்களிலேயே பெரிய ஒரு முத்தாய்ப்பாக வைத்தது போன்ற ஒரு குறள், ஒரு நூல்தான் விநாயகர் அகவல். இந்த விநாயகர் அகவல் அவளுடைய நூல்களிலேயே முத்தாய்ப்பான நூல் என்பதை நாம் அறிவோம். நம்முடைய பெருமக்கள் நமக்கு காட்டி இருக்கக்கூடிய ஆன்மீக வழியிலே, ஆன்ம வழியிலே யோக சாஸ்திரம் என்பது இந்த பாரத தேசத்திற்கே உரித்தான பெரிய சொத்து. அதை தேடித்தான் இன்னைக்கு வெளிநாட்டிலே இருந்தெல்லாம் எல்லாரும் வருகிறார்கள். திருவண்ணாமலையில பாத்தீங்கன்னா பிரெஞ்சு தேசம் என்ன, ஜெர்மனி என்ன, எங்கெங்க இருந்தோ வந்தவர்கள், அங்கெல்லாம் டாலர்ல சம்பாதித்துக் கொண்டிருந்தவர்கள் அந்த பணியை எல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து ஆன்ம தேடலில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் இது ஞான பூமி, யோக பூமி. அந்த யோகம் இயல்பிலேயே வந்திருக்கிறது பல அருளாளர்களுக்கு.
இந்த தேசத்தில் அவதரித்த ஆண்டாள் நாச்சியார் பூமாதேவியினுடைய அம்சம், 12 வயது குழந்தை. அந்த 12 வயது குழந்தையினுடைய அருள் நூலிலே பாசுரங்களிலே எத்தனை எத்தனை விதமான வேதத்தினுடைய கருத்துக்கள் இருக்கின்றன. மாரிமலை முழைஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து என்று பாடல் எழுதுகிறாளே. நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், இன்னைக்கு இருக்கிற நம்ம குழந்தைங்களா இருந்தா ஏதாவது ஒரு டிவியில அல்லது ஒரு மொபைல் போன்ல சிங்கம் எப்படி எழுந்திருக்கும், காட்டு கார்காலத்துல காடு எப்படி இருக்கும்னு ஏதாவது பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஆண்டாள் நாச்சியார் காலத்துல எப்படிங்க அவர் பார்த்திருப்பா? பெரியாழ்வார் வீட்டுல பூ போல துளசி செடி மாதிரியே வளர்ந்த பெண் பிள்ளை தானேங்க. 12 வயது குழந்தை காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய காட்டு ராஜா சிங்கத்தினுடைய அந்த தீ விழிப்பை பத்தி அப்படி தத்ரூபமா பாடுகிறாள் என்று சொன்னால், பெருமக்களே, இது எல்லாம் ஏதோ பாடல் புனைவதற்கு வந்த கற்பனை அல்ல, முழுக்க முழுக்க மெய்ஞானத்தினால் வந்தது. கருவில் திருவுடையவர்கள் மட்டுமல்ல, திருவே கருவாகி வந்ததனால் அவளால் பாட முடிந்தது. மாணிக்கவாசக பெருந்தகை ஆவுடையார் கோவில், திருப்பெருந்துறை என்று சொல்லக்கூடிய ஆவுடையார் கோவிலிலே அவருக்குத்தான் உற்சவம். சுவாமி அங்க தேமேன்னு இருக்காரு. சுவாமி ஆவுடைய மட்டும்தான் இருக்கு, லிங்கம் கிடையாது. ஆத்மாவை அடைத்ததனால் அவர் ஆத்மநாதராக பெயர் பெற்றார். இன்னைக்கும் கூட உலகத்திலே நம்ம திருக்கோவில்கள்ல தெய்வ விக்கிரகங்கள் இல்லாமல் மனித உருவத்திலே மண்ணில் பிறந்து வாழ்ந்தவர்களுக்கு உற்சவ மூர்த்தி கிடையாதுங்க. ஆனால் ஆதிகாலம் தொட்டே ராமானுஜாச்சாரியார், ஆண்டாள் நாச்சியார், மாணிக்கவாசக பெருந்தகை இந்த மூன்று பெருமக்களுக்கு மட்டும்தான் உற்சவமூர்த்தி வைத்து நாம் வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றோம். அப்பேற்பட்ட அருள் பூமி இந்த பூமியிலே அவ்வை எழுதிய அந்த நூல் ஞானத்தினுடைய சுரங்கம், யோகத்தினுடைய அடிப்படை மட்டுமல்ல, அதனுடைய உச்சத்தை நமக்கு கற்றுக் கொடுத்த பெரிய ஒரு சாஸ்திர நூல். நாம ரொம்ப வேகமாக அதை ஒரு 8 நிமிடத்திற்குள்ள பாராயணம் பண்ணிட்டு போய்கொண்டே இருக்கிறோம். அதுவும் இப்ப எல்லாம் பாராயணம் பண்றதெல்லாம் ரொம்ப பெரிய பிரமிப்பா அதிர்ச்சியா இருக்கு பல இடங்கள்ல. வீட்டுல சுவாமி படத்துக்கு முன்னால விளக்கேற்றி வைத்து உட்கார்ந்து பாராயணம், பூஜை, மந்திரங்கள் சொன்ன காலம் போக, நம்ம பெண்மணிகள் டப்பா சாதத்தை எடுத்து ஹேண்ட்பேக்ல வச்சுட்டு எலக்ட்ரிக் ட்ரெயின்ல போய்கொண்டே ஸ்லோகம் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய அவசர வேகமான காலமாக இன்னைக்கு காலம் மாறிவிட்டது. ஒரு பக்கம் பார்த்தா பரிதாபமா இருக்கு, இன்னொரு பக்கம் அப்படியாவது இந்த சாமி ஸ்லோகத்தை சொல்றாங்களேன்னு சந்தோஷமா இருக்கு. நேரம் இல்லைன்னு ஒரு பொய்ச்சருக்க சொல்லாம போற வேகத்திலையாவது சுவாமியை நினைச்சுக்கிறாங்களேன்னு நினைக்க வேண்டியிருக்கு.